அன்றைக்கு பாராளுமன்றத்தில் இருக்கக்கூடிய பெரும்பான்மையான எதிர்க்கட்சிகளை வெளியே அனுப்பிவிட்டு, அதை சஸ்பெண்ட் செய்துவிட்டு, கிட்டத்தட்ட ஒரு நூத்தி நாற்பதுக்கு மேற்பட்ட எம்பிக்களை சஸ்பெண்ட் செய்துவிட்டு இந்த சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறீர்கள். இது எப்படி ஜனநாயக பூர்வமான ஒரு சட்டமாக இருக்க முடியும்? இந்த ரெண்டு சட்டங்களும் இன்னைக்கு வந்து பொதுப்பட்டியலில் இருக்கு. அது இந்திய தண்டனை சட்டமாக இருக்கட்டும் அல்லது இந்திய குற்றவியல் சட்டமாக இருக்கட்டும், அது பொதுப்பட்டியலில் இருக்கு. பொதுப்பட்டியலில் இருக்கும் போது அதுக்கு மாநில அரசுகளும் அதற்கு சட்டம் இயற்றுவதற்கான அதிகாரம் இருக்கிறது. நீங்கள் அந்த சட்டத்தை இயற்றும் போது எந்த மாநில அரசையாவது நீங்கள் கலந்து ஆலோசித்து இந்த சட்டத்தை இயற்றி இருக்கிறார்களா என்ற கேள்வியை நாங்கள் உங்கள் முன்னே எழுப்புகிறோம். இன்னைக்கு காலனி காலத்தில் கூட வந்து நபர் குற்றம் சாட்டப்பட்ட ஒரு நபரை கைது செய்வது என்றால் அவர்களுக்கு வந்து மேக்சிமம் பதினைஞ்சு நாள் ரிமாண்ட். ஆனா இன்னைக்கு வந்து அதை வந்து தொண்ணூறு நாட்கள் என்பது இன்னைக்கு நீடிக்கப்பட்டிருக்கு. நீதிபதி கிருஷ்ண ஐயர் வந்து ஒரு வழக்கில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழிலே state of Rajasthan versus Balaiah என்கின்ற வழக்கிலே சொல்லும் போது பெயில் வந்து உரிமை, அது வந்து பெயில் என்பது உரிமை என்று சொல்கிறார், ஜெயில் என்பது ஒரு விதிவிலக்கு என்று சொல்கிறார். Bail is a right and jail is an exception என்று சொல்கிறார். ஆக அந்த விதத்திலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழிலே ஏன் நீங்கள் அந்த உரிமை என்பது வழங்கப்பட்டிருக்கிறது. ஆனால் இன்றைக்கு இயற்றப்பட்டிருக்கிற இந்த புதிய சட்டம் என்ன சொல்கிறது? ஒருவர் கைது செய்யப்பட்டால் அவரை போலீஸ் காவலில் இருந்து எடுப்பதற்கு தொண்ணூறு நாட்கள் வரை காத்திருக்க வேண்டும் என்கின்ற ஒரு சூழலை இந்த சட்டம் உருவாக்குகிறது. ஆக காலனி காலத்தில் இருந்த ஒரு ஒரு குறைந்தபட்ச சுதந்திரம் கூட இன்றைக்கு சுதந்திர இந்தியாவில் இயற்றப்பட்டிருக்கக்கூடிய இந்த புதிய சட்டத்தில் இல்லை என்பதுதான் இங்கே நாங்கள் வைக்கக்கூடிய மிகப்பெரிய குற்றச்சாட்டு ஆக இருக்கிறது.
ஏதோ சட்டம் புதிதாக வந்திருக்கிறது, ஏன் இதை எதிர்க்கிறார்கள், பொதுமக்களுக்கும் இந்த சட்டத்திற்கும் என்ன சம்பந்தம் என்று சில பேர் கேள்வி கேட்கிறார்கள். என்ன சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறார்கள்? ஏற்கனவே இருந்த சட்டத்தின் பிரிவுகளை, முன்னே இருந்த பிரிவுகளை பின்னே போட்டு பிரிவுகளை மட்டும் மாற்றி ஒரு சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறார்கள். இந்த சட்டம் நீங்கள் மக்கள் நல திட்டங்களை அரசு செயல்படுத்தாத பொழுது கேள்வி கேட்டால் உங்களை பயங்கரவாதி என்கிறது. நீங்கள் அரசை விமர்சித்தால் தேச துரோகம் என்று சொல்லுகிறார்கள். Organised crime, petty offence crime என்று புதிதாக சேர்த்திருக்கிறார்கள். இதுவெல்லாம் ஏழை எளிய உழைக்கிற மக்கள் வாழுகிற பகுதிகளில் நடக்கிற குற்றங்களை தேச துரோகம் என்று புதிய சட்டம் வரையறுக்கிறது. நீங்கள் பாதிக்கப்பட்டு உங்களை ஒருவர் அடித்து விட்டால் காவல் நிலையத்திற்கு சென்று புகார் கொடுத்தால் புகாரை பதிவு செய்ய முடியாது, பதினைந்து நாட்கள் எங்களுக்கு கால அவகாசம் இருக்கிறது, நாங்கள் தான் புகாரை பதிவு செய்யலாமா வேண்டாமா என்று டிஎஸ்பி அவர்கள் முடிவு செய்வார் என்று போலீஸ் துறைக்கு கட்டுக்கடங்காத அதிகாரத்தை இந்த புதிய சட்ட திருத்தம் கொடுத்திருக்கிறது. எனவேதான் இதை எதிர்க்கிறோம். மக்கள் தான் சட்டத்தால் பாதிக்கப்படுகிறார்கள், நீதி கேட்டு நீதிமன்றத்திற்கு வருகிறார்கள், காவல் நிலையத்திற்கு செல்கிறார்கள். எனவே நியாயம் கேட்கிற, நீதி கேட்கிற மக்களுக்கு எதிராக இந்த சட்ட திருத்தம் இருக்கிறது. எனவே இந்த சட்ட திருத்தத்தை வாபஸ் வாங்க வேண்டும். இந்த மூன்று குற்றவியல் திருத்த சட்டங்களை உடனடியாக அமுல்படுத்துவதை நிறுத்த வேண்டும் என்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் தலைமையில் ஒரு அளப்பரிய ஆர்ப்பாட்டம் நடைபெற்றிருக்கிறது. ஆர்ப்பாட்டத்தின் நோக்கம் வெற்றி பெற வேண்டும் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தோழர்களே, இந்த மூன்று சட்டங்கள் என்பது இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் அடிப்படை உரிமைகளை பாதிக்கின்றதாக இருக்கிறது.
ஒரு சட்டம் ஆங்கிலத்திலேயோ இருக்க வேண்டும் என்று அரசியலமைப்பு சட்டம் சொல்வதை மீறி அது சமஸ்கிருதம் கலந்த இந்தியிலே ஒரு சட்டம் பெயர் வைக்கப்பட்டிருக்கிறது. அந்த வழக்கு நீதிமன்றத்திலே வருகின்ற பொழுது நேற்று மத்திய அரசு வழக்கறிஞர் சொல்லுகிறார், அந்த சட்டத்தின் பெயர் எழுதப்பட்டிருப்பது ஆங்கிலத்திலே என்று ஒரு கண்டுபிடிப்பை சொல்லியிருக்கிறார். ஆங்கிலத்திலே என்றால் அந்த சட்டத்தினுடைய பெயரை ஆங்கிலத்திலே இருக்கிறதாம். இப்படித்தான் மத்திய அரசினுடைய வழக்கறிஞர்களும் அமைச்சர்களும் இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட இந்த சட்டம் எப்படி இயற்றப்பட்டது என்பது மிக மிக கேள்விக்குறியான ஒன்று, கேலியுடையான ஒன்று. நூத்தி நாற்பத்தி ஓரு நாடாளுமன்ற உறுப்பினர்களை வெளியேற்றிவிட்டு ஒரு சட்டம் உருவாக்குகிறார் என்று சொன்னால் அது எப்படிப்பட்ட மோசமான சட்டம் என்பது உங்களுக்கு தெரியும். மேலும் இந்த சட்டம் வன்கொடுமை தடுப்பு சட்டத்தை நீர்த்து போக செய்கின்ற அளவிற்கு இந்த சட்டத்தில் இருக்கின்ற ஷரத்துகள் உள்ளது. ஆகவே இந்த சட்டம் என்பது ஒட்டுமொத்தமாக வழக்கறிஞர்களுக்கு மட்டும் பாதிப்பல்ல, சராசரி மக்களுக்கும் காவல்துறைக்கும் குறிப்பாக வழக்காடிகளுக்கும் இந்த சட்டம் எதிராக இருக்கிறது என்பதை சொல்லி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி நடத்துகின்ற இந்த ஆர்ப்பாட்டத்துக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் எங்களுடைய வாழ்த்துக்களை சொல்லி, தொடர்ந்து இந்த சட்டம் குப்பை தொட்டியிலே தூக்கி எறிகின்ற வரை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியோடு விடுதலை சிறுத்தைகளும் களத்திலே நிற்கும் என்று கூறிக்கொண்டு நல்ல வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இன்றைய தினம் இந்த கண்டனம் ஆர்ப்பாட்டம் என்பது இன்றைக்கு இந்த மூன்று சட்டங்கள் மத்திய அரசு கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த மூன்று சட்டங்களை கண்டித்து இந்த ஆர்ப்பாட்டம் என்பது இங்கே நடந்து கொண்டிருக்கிறது. கடந்த பதினைந்து தினங்களுக்கு மேலாக தமிழகம் முழுவதும் ஆயிரக்கணக்கான வழக்கறிஞர்கள் இந்த மூன்று கிரிமினல் சட்டங்களை உடனடியாக மோடி அரசு திரும்ப பெற வேண்டும் என்கின்ற கோரிக்கையை முன்வைத்து கடந்த ஒரு வார காலமாக நீதிமன்ற புறக்கணிப்பு போராட்டத்திலே இன்றைக்கு ஈடுபட்டு கொண்டு வந்திருக்கிறார்கள். பல்வேறு வகையான போராட்டங்கள் என்பது இன்றைக்கு தமிழகம் முழுவதும் இன்னைக்கு வந்து வழக்கறிஞர்களால் இந்த சட்டத்தை திரும்ப பெற வேண்டும் என்ற கோரிக்கைக்காக நடத்தப்பட்டு இருக்கு. அதே வேளையில் இன்றைக்கு இந்த சட்டத்தினுடைய தீவிரம் இன்னைக்கு வந்து இது சாதாரண மக்களை பாதிக்கக்கூடிய ஒரு சட்டமாக இன்னைக்கு இருக்கு. ஏதோ வழக்கறிஞர்களோ இல்லது இந்த சட்டத்தை கையாளக்கூடிய நீதிபதிகளோ அல்லது காவல்துறைக்கோ மட்டுமே உரித்தான ஒரு விஷயம் அல்ல இந்த சட்டம். இந்த சட்டத்தினுடைய பாதிப்பு என்பது சாமானிய மக்களுக்கு இந்த பாதிப்பு ஏற்படும் என்கின்ற சூழலில் தான் சாமானிய மக்களுக்காக குரல் கொடுக்கக்கூடிய என்றும் முன்னணியில் நிற்கக்கூடிய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி முதல் முறையாக ஒரு அரசியல் கட்சியாக இந்த சட்டத்தை திரும்ப பெற வேண்டும் என்கின்ற கோரிக்கையை முன்வைத்து இந்த ஆர்ப்பாட்டத்தை இன்னைக்கு நடத்திக்கிட்டு இருக்காங்க.
இன்னைக்கு வந்து இந்த சட்டத்தை கொண்டு வந்திருக்கக்கூடிய மத்திய அரசு அவங்க சொல்லக்கூடிய காரணம் என்னன்னா, இந்த மூணு சட்டங்களும் பிரிட்டிஷ்காரன் காலத்தில் கொண்டு வரப்பட்ட கொண்டு வரப்பட்ட சட்டம், அதனால இதை நாங்கள் இந்திய மயமாக்குறோம். அவங்க சொல்லக்கூடிய வார்த்தை இதுதான், அதை நாங்க இந்திய மயமாக்குறோம் அப்படின்ற ஒரு வார்த்தையை இன்னைக்கு பிரயோகப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். என்ன அது இந்திய மயமாக்க போறீங்க? அமித்ஷா அவர்களே, நீங்கள் பாராளுமன்றத்திலே இந்த சட்டம் குறித்து விவாதம் வந்த போது நீங்க சொன்ன வார்த்தை இதுதான். என்ன இந்திய மயமாக்கல் என்றால் என்ன என்று நீங்கள் சொல்ல வேண்டும். ஏன்னு சொன்னோன்னு சொன்னா, இந்த இந்தியாவில் இந்தியாவை பொறுத்தவரையில் இந்திய சுதந்திரத்திற்கு பிறகு இந்திய மயம் என்றால், இந்திய மயமாக்குவது என்றால் இங்கு இருக்கக்கூடிய அனைத்து மக்களுக்குமான, இங்க இந்த நாட்டிலே வாழக்கூடிய அனைத்து மதங்களை அனைத்து மதங்களை சார்ந்தவர்களுக்காகவும் அனைத்து மொழி பேசுபவர்களுக்கு சார்ந்தவர்களுக்காகவும் உருவாக்கப்பட்ட சட்டங்கள் தான் இந்திய மயமான சட்டங்களாக இருக்க முடியும். ஆனால் நீங்கள் கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த சட்டம் என்பது இந்த நாட்டினுடைய பெருவாரியான மக்கள் இந்தி பேசாத மக்கள் தான். ஆனா அவர்களுக்கு விரோதமாக இன்றைக்கு நீங்கள் அந்த சட்டத்தை சமஸ்கிருதத்தில் பெயர் சூட்டி இருக்கிறீர்கள். இந்த இது எந்த வகையில வந்து இந்திய மயமாக்கக்கூடிய சட்டமாக இருக்க முடியும்? இந்தியாவினுடைய சுதந்திரத்திற்கு பிறகு நமக்கு உருவாக்கப்பட்ட அரசியலமைப்பு சட்டம், இந்த அரசியலமைப்பு சட்டத்தினுடைய கூறுகளாக இருக்கக்கூடிய ஜனநாயகம், மதச்சார்பின்மை, கூட்டாட்சி, சமூக நீதி, சோசியலிசம், இந்த அடிப்படையில் தான் அனைத்து சட்டங்களும் உருவாக்கப்பட வேண்டும் என்று சொல்ல சொல்லப்பட்டிருக்கு. ஆனா இன்னைக்கு இந்த உருவாக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த சட்டம் ஜனநாயக பூர்வமாக உருவாக்கப்பட்டிருக்கா என்ற கேள்வியை நாங்கள் உங்கள் முன்னே எழுப்புகிறோம். இன்னைக்கு என்ன சூழல்? இன்னைக்கு இந்த சட்டத்தை உருவாக்கக்கூடிய இந்த சட்டத்தை பாராளுமன்றத்திலே இந்த மத்திய அரசு நிறைவேற்றும் பொழுது அன்று அன்றைக்கு பாராளுமன்றத்தில் இருக்கக்கூடிய பெரும்பான்மையான எதிர்க்கட்சிகளை வெளியே அனுப்பிவிட்டு, அதை சஸ்பெண்ட் செய்துவிட்டு, கிட்டத்தட்ட ஒரு நூத்தி நாற்பதுக்கு மேற்பட்ட எம்பிக்களை சஸ்பெண்ட் செய்துவிட்டு இந்த சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறீர்கள். இது எப்படி ஜனநாயக பூர்வமான ஒரு சட்டமாக இருக்க முடியும்? இந்த ரெண்டு சட்டங்களும் இன்னைக்கு வந்து பொதுப்பட்டியலில் இருக்கு. அது இந்திய தண்டனை சட்டமாக இருக்கட்டும் அல்லது இந்திய குற்றவியல் சட்டமாக இருக்கட்டும், அது பொதுப்பட்டியலில் இருக்கு. பொதுப்பட்டியலில் இருக்கும் போது அதுக்கு மாநில அரசுகளும் அதற்கு சட்டம் இயற்றுவதற்கான அதிகாரம் இருக்கிறது. நீங்கள் அந்த சட்டத்தை இயற்றும் போது எந்த மாநில அரசையாவது நீங்கள் கலந்து ஆலோசித்து இந்த சட்டத்தை ஏற்றி இருக்கிறார்களா என்ற கேள்வியை நாங்கள் உங்கள் முன்னே எழுப்புகிறோம். இன்னைக்கு அது கூட்டாட்சி தத்துவத்திற்கு எதிரானது. ஆக அரசியல் அமைப்பு சட்டத்தினுடைய கோட்பாடுகளுக்கு எதிராக நீங்கள் ஒரு மூன்று கிரிமினல் சட்டங்களை உருவாக்கிவிட்டு அது இந்தியமயமான சட்டம் என்று இன்றைக்கு நீங்கள் வாய்ஜாலம் காட்டுவது என்பது சரியாக இருக்காது என்பதை இந்த ஆர்ப்பாட்டத்தின் மூலமாக நாங்கள் சுட்டிக்காட்ட விரும்புகின்றோம். ஆக அந்த அடிப்படையிலே இன்னைக்கு நீங்க வந்து காலனி கால சட்டத்தை நாங்கள் வந்து தூக்கிவிட்டு இன்னைக்கு இந்திய மயம் என்று சொல்லக்கூடிய நீங்கள் இன்னைக்கு காலனி காலத்துல கூட வந்து எனக்கு முன்பு பேசிய பல தலைவர்கள் சுட்டிக்காட்டியிருக்காங்க. இன்னைக்கு காலனி காலத்தில் கூட வந்து ஒரு நபர் குற்றம் சாட்டப்பட்ட ஒரு நபரை கைது செய்வது என்றால் அவர்களுக்கு வந்து மேக்சிமம் பதினஞ்சு நாள் ரிமாண்ட். ஆனா இன்னைக்கு வந்து அதை வந்து தொண்ணூறு நாட்கள் என்பது இன்னைக்கு நீடிக்கப்பட்டிருக்கு.
நீதிபதி கிருஷ்ண ஐயர் வந்து ஒரு வழக்கில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழிலே state of Rajasthan versus Balaiah என்கின்ற வழக்கிலே சொல்லும் போது பெயில் வந்து உரிமை, அது வந்து பெயில் என்பது உரிமை என்று சொல்கிறார், ஜெயில் என்பது ஒரு விதிவிலக்கு என்று சொல்கிறார். Bail is a right and jail is an exception என்று சொல்கிறார். ஆக அந்த விதத்திலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழிலே ஏன் நீங்கள் அந்த உரிமை என்பது வழங்கப்பட்டிருக்கிறது. ஆனால் இன்றைக்கு இயற்றப்பட்டிருக்கிற இந்த புதிய சட்டம் என்ன சொல்கிறது? ஒருவர் கைது செய்யப்பட்டால் அவரை போலீஸ் காவலில் இருந்து எடுப்பதற்கு தொண்ணூறு நாட்கள் வரை காத்திருக்க வேண்டும் என்கின்ற ஒரு சூழலை இந்த சட்டம் உருவாக்குகிறது. ஆக காலனி காலத்தில் இருந்த ஒரு குறை ஒரு குறைந்தபட்ச சுதந்திரம் கூட இன்றைக்கு சுதந்திர இந்தியாவில் இயற்றப்பட்டிருக்கக்கூடிய இந்த புதிய சட்டத்தில் இல்லை என்பதுதான் இங்கே நாங்கள் வைக்கக்கூடிய மிகப்பெரிய குற்றச்சாட்டு ஆக இருக்கிறது. அதே போன்று இன்றைக்கு மனித மாண்புகளை விலங்கிடக்கூடிய வகையில வந்து கை விலங்கிடலாம் சொல்லி ஒரு ஸ்பெசிபிக்கா ஒரு சட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. இது எந்த வகையில் நியாயம்? இன்னைக்கு வந்து கைவிலங்கை கைவிலங்கை வந்து நீக்க வேண்டும் என்று ஏற்கனவே பல சட்டங்கள் இருக்கு. அதே போன்று பல பல தீர்ப்புகளும் வந்து கைவிலங்கிடக்கூடாதுன்னு சொல்லி இருக்கு. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தினுடைய பல்வேறு ஷரத்துக்கள் தனி மனித மாண்புகள் குறித்தும், அதே போன்று தனி மனிதனுடைய வாழ்நிலை குறித்தும், அவனுக்கு வாழ்வதற்கான ஆதாரம் குறித்தும் பேசுது. அப்படி இருக்கும்போது ஒரு ஒருவன் ஒருவன் குற்றச்சாட்டப்பட்டான் என்ப காரணத்துக்காகவே அவன் மீது நீங்கள் விலங்கிடுவது என்பது தனி மனித மாண்புகளை மீறக்கூடிய ஒரு செயலாகவே அது அமையும் என்பதால் அந்த கைவிலங்கிடக்கூடிய அந்த ஷரத்துக்களை நீங்கள் நீக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கையாக இருக்கிறது. ஆக அந்த விதத்திலே இன்றைக்கு நீங்க பார்க்கலாம், கடந்த பத்து பதினைஞ்சு நாட்களாக இந்தியாவில் நடந்துக்கூடிய விஷயம் இன்னைக்கு மிகப்பெரிய வழக்கறிஞருடைய போராட்டம் என்பது முன்னெழுந்திருக்கிறது. இது இந்தியா நாடு முழுவதும் இருக்கக்கூடிய வழக்கறிஞர்கள் இந்த போராட்டத்தை வந்து முன்னெடுத்துட்டு இருக்காங்க. ஆக அந்த வகையிலே இந்த போராட்டத்திற்கு இன்றைய தினம் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி ஆதரவு தெரிவித்திருக்கிறது. இந்த போராட்டம், இந்த சட்டம் முடியும், இந்த சட்டத்தை வாபஸ் பெறும் வரையில் இந்த போராட்டத்தை வழக்கறிஞர்களாக இருக்கட்டும், இந்த நாட்டினுடைய ஜனநாயக அமைப்புகளாக இருக்கட்டும், அனைவர்களும் முன்னெடுத்து செல்வார்கள் என்கின்ற உறுதியை கூறி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.